ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரிடமும் ஏமாறாமல் இருக்கணுமா? அப்போ நான் சொல்லுற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், அது உங்களுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகும். சரியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா, யாராவது இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது வந்து சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாங்கன்னா அவங்க சொல்லுறது உண்மையா பொய்யாங்கிறத ஒரு தடவைக்கு நூறு தடவை அதை வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போ தான் அவங்க சொல்லுறது உண்மையா பொய்யான்ட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவங்க ஒரு பிஸ்னஸை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி பேசும்போது நீங்கள் அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகளில் வந்து மயங்கிடக்கூடாது. அது அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லி இதையும் நம்ம ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து பார்க்கணும். யாருக்குமே பணத்தின் மேலே ஆசை வந்து இல்லாமல் இருக்காது, பார்த்துக்கிடுங்க. பணம் மீது அதிக பற்று வந்து இருக்கும். ஆனால் அவங்க அப்படி பேசும்போது நம்ம என்ன பண்ணணும்னா பணத்தின் மீது பற்று இல்லாத மாதிரியே காட்டிக்கிடணும். ச சப்போஸ் நம்மளுக்கு அப்படி காமிக்க தெரியலை அப்படின்னா கூட நம்மளுக்கு பணத்து மேலே ஆசை இல்லைங்கிறத ஒரு நடிப்பாவது நடிச்சுக்கிடணும். எனக்கு பணத்து மேலே ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து பேசுகிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்புறம் நீங்கள் ஒரு இப்போ வந்து ஒரு ஒரு ஆயிரம் ரூபா உள்ள பொருளை ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தாரேன், இது வந்து ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அதை கேட்டு ஃபுல்லாக நம்பக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு ஏமாற்று வேலை. அப்படி சொல்கிறவங்க பேச்சு நீங்கள் உடனே தவிர்த்துட்டு அந்த இடத்துலேருந்து போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பொருள் மேலே நீங்கள் வந்து ரொம்ப ஆசைப்படக்கூடாது. அதாவது எனக்கு இந்த பொருளுக்கு நான் எவ்வளோ ரூபானாலும் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க முன்னாடி நீங்கள் வந்து பேசக்கூடாது. அப்படி நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு வந்து அது வந்து அட்வான்டேஜஸ் ஆயிரும். அப்போ இவங்களுக்கு இந்த பொருளை கொடுத்தா நம்மளுக்கு அதிகமான பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ண தான் பார்ப்பாங்க. சரியா? உங்களுக்கு இப்போ நிறைய வேலை இருக்குது, நீங்கள் வந்து ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும், அதை வந்து பொறுப்பை வந்து யாரையும் நம்பி நீங்கள் கொடுக்காதுங்க. சரியா? அது பிரச்சனையாக இருக்கலாம், வீட்டு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை தொழில்துறையில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து ரொம்ப முக்கியம்னா அதை நீங்கள் தான் செய்யணும், கையாளணும். அடுத்தவங்ககிட்ட அந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கக்கூடாது. சரியா? பணம் வந்து இயல்பாகவே அடுத்தவங்க பேசுகிறதுக்கு வந்து இது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிற மாதிரி நம்மலாம் இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த உணர்வுகள் வந்து அதிகமாகவே இருக்கும், ஐயோ இவங்க கஷ்டப்படுதாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்துக்காண்டி நம்மளை ஏமாற்ற பார்ப்பாங்க. எப்படி ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, இவங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, நாங்கள் தான் ஒரு ட்ரஸ்ட் மூலமாக உதவி செய்தோம், நீங்கள் ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லுங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து டூர் வந்தோம், டூர் வந்த இடத்துல காணாமல் போயிட்டோம், வீட்டுக்கு போகிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஏமாற்றி பணத்தை பறிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பஸ்ஸுக்கு போனோம், நாங்கள் கூட வந்தவங்கள தொலைச்சிட்டோம், பஸ்ஸுக்கு போகிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து அவங்க வந்து காசை பறித்து வாங்குறதுக்கு தான் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் என்னது, உண்மையான செயல் கிடையாது. உங்களை ஏமாற்றிட்டு அவங்க வந்து ரூபாயை வாங்குறதுக்கு தான் அந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால் என்னது, ஒருத்தவங்க ஒரு காரியத்தை நம்மக்கிட்ட சொல்லுதாங்கன்னா அதை வந்து ஒரு தடவைக்கு பல முறை நம்ம வந்து யோசிக்கணும். அப்படி யோசிச்சுட்டு அதில் நம்ம எந்த முடி முடிவு எடுக்கணும்னா நம்ம வந்து உணர்வால் அந்த காரியத்திற்கு முடிவு முடிவு எடுக்காமல் அதை வந்து நம்மளுடைய சிந்தனையால் சிந்திச்சு தான் அந்த காரியத்துக்கு எது நல்ல முடிவு, எது சரியான முடிவுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு எடுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும், சரியா? அதனால் யா மற்றவங்க சொல்லுது ஒருபோதும் நம்பவே கூடாது. அதை மாதிரி அதிகம் பேசுகிறவங்களையும் நம்ம வந்து ரொம்ப நம்பக்கூடாது. அதிகம் பேசுகிறவங்ககிட்ட தான் பொய் அதிகமாக இருக்கும், சரியா? குறைவாக அளவாக பேசுகிறவங்க என்றுமே உண்மையாக இருப்பாங்க, சரியா? இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் யார்கிட்டையுமே ஏமாற மாட்டீங்க. Thank you.